விஜய் டிவியில் அது இது எது கலக்கப்போவது யாரு அப்படின்னு இந்த ஷோ மூலமாக ரொம்பவே பிரபலமானவர் தான் காமெடி நடிகர் புகழ். அது மட்டும் இல்லாமல் குக் வித் கோமாளியில் கோமாளியாக வந்து தான் எல்லார் மனசுலையுமே இடம் பிடிச்சாரு. ரொம்ப அழகாக காமெடி பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் பெரிய நடிகர்களோட ஒரு சில படங்கள்லையுமே காமெடி நடிகராக அவர் அவங்களோட சேர்ந்து நடிச்சிருக்காரு. அஹ் இவருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் உலக அளவில் வந்து இவருக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். யாருமே எதிர்பார்க்காத வ வர வகையில் அவரோட வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சோகமான விஷயம் தான் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, புகழ் வீட்டில் அவருடைய அப்பா வந்து இன்னைக்கு இறந்து போயிருக்காரு. அஹ் எல்லாருக்குமே இது ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எங்கே போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு தானப்பா போவ, என்னப்பா இப்படி திடீர்னு என்னை விட்டு மொத்தமாக போயிட்டியேப்பா அப்படின்னு சொல்லி புகழ் வந்து கதறி அழுதுருக்காரு. நேற்று வரைக்கும் நல்லா பேசிகிட்டு இருந்த அப்பா திடீர்னு இப்போ இறந்து போயிட்டாரு அப்படின்னா யாரால தான் தாங்கிக்க முடியும்? அஹ் நிறைய பேர் வந்து அஹ் புகழுடைய அப்பா அவரோட இறப்புக்கு வந்து இரங்கலை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. அஹ் அது மட்டும் இல்லாமல் விஜய் டிவி பிரபலங்கள் நிறைய பேர் நேரில் போயுமே வந்து இரங்கலை தெரிவிச்சுட்டு வந்துட்டும் இருக்காங்க. ஸோ அவங்க ஃபேமிலிக்கும் சரி, கண்டிப்பாக வந்து புகழ் அவர்களுக்கும் சரி, அஹ் நம்மளுமே வந்து ம், ஆறுதல் வந்து சொல்லிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவரோட அப்பாவுக்கு வந்து ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கலாம். நன்றி.